அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். மக்கள் மிக அதிகமாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு மாத்திரை. இந்த மாத்திரையோட நன்மை மட்டுமே தெரிஞ்ச மக்களுக்கு அதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன, அதனால் என்ன மாதிரியான தீமைகள் அப்படிங்கிறது தெரியறதில்ல, தெரிய விடுறதும் இல்லை. இதன் காரணமாக நிறைய ட்ரக் ரிலேட்டட் சைடு எஃபெக்ட்ஸ்னால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த மாத்திரை தான் paracetamol. இந்த paracetamol மாத்திரைக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் இருக்குது. குறிப்பாக dolo six fifty அப்படிங்கிற பிராண்ட் நேமில் கோவிட் டைமில் அது எவ்வளோ மில்லியன் பிஸ்னஸ் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம நியூஸ் பேப்பர்லலாம் நம்ம பார்த்துருப்போம். எனவே இந்த பதிவில் நிறைய பேர் தெரிஞ்சும் தெரியாம தெரியாமலும் அது paracetamol தான் தெரியாமலே வெவ்வேறு பிராண்ட் நேமில் அது காய்ச்சலுக்கு, தலைவலிக்கு போன்ற காரியங்களுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. எனவே இந்த பதிவில் அது என்னென்ன ஃபேமஸ் பிராண்ட் நேம், எந்த அளவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தலாம், எதுக்கு மீறி பயன்படுத்தினீங்கன்னா அது என்ன மாதிரியான பின் விளைவுகளை உள்ளுறுப்புகளை ஏற்படுத்தும், குறிப்பாக ரொம்ப சீரியஸாக லைஃப் த்ரெட்டனிங் அளவுக்கு வரக்கூடிய நோய்கள் கூட இந்த ஒரு மாத்திரைனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். பதிவு முழுமையாக பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நபர் வந்து அவங்களுடைய தீராத ஒரு பிரச்சனைக்கு, அதாவது நிறைய டாக்டர்கிட்ட பார்த்துருக்காங்க, அந்த குறிப்பிட்ட ப்ராப்ளம் அவங்களுக்கு சால்வ் ஆகலை. அப்போது ஃபாரின்லேருந்து அவங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க ஒரு ஒரு பாட்டில் டேப்லெட், இது வந்து இங்கே ஈஸியாக அந்த மாத்திரை கிடைக்கும், இது எல்லா பிரச்சனைக்கும் இது இங்கே இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணுறாங்க, நீ யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்களும் நம்பிக்கையாக வாங்கி அந்த டேப்லெட் போடுறாங்க. போட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப நாள் இருந்த ப்ராப்ளம் சரியான மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாத்திரை போட்டால் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. இதை டெய்லி அவங்க போட ஆரம்பிக்கிறாங்க. பை the time வந்து அவங்க என்னை பார்க்கும் பொழுது, இந்த மாதிரி இந்த டேப்லெட் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், யூஸ் பண்ணேன் என் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சு. இப்போ சாதாரணமாக ஒரு மாத்திரையில் சால்வ் ஆகுது, நான் இவ்வளோ டாக்டர் நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கன்சல்டேஷன் கேட்டாங்க. அந்த பாட்டில் வாங்கி பார்த்தா அந்த பாட்டில் என்ன அப்படின்னா, டைலினால் அப்படிங்கிற பிராண்ட் நேமில் அமெரிக்கா மாதிரியான நிறைய நாடுகளில் அந்த டைலினால்ங்கிற பிராண்ட் நேம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா paracetamol தான். அதில் paracetamol னு எழுதியிருக்காது. டைலினால் கீழே வந்து அதோட கெமிக்கல் காம்போசிஷன் நேம் தான் எழுதியிருக்கும், அசிட்டோமினோஃபின் அப்படின்னு எழுதியிருக்கு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, டைலினால்ங்கிறது ஏதோ ஒரு மாத்திரை, ஒரு சத்து மாத்திரை, இந்த மாத்திரை போட்டால் நமக்கு நல்லா இருதுன்னு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்மளாம் வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு ஒரு அட்டையில் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அது நூறு மாத்திரைகள் கொண்ட ஒரு பாட்டில் அப்படியே மொத்தமாக வாங்கிக்கிறது, டெய்லி சாப்பிட்டுட்டே இருக்கிறது. இப்போ இந்த இவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி எடுத்து இருந்தாங்க, எடுக்க அலோவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்லேயே டெய்லி ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி காலை நைட் போட்டாங்கன்னா இந்த paracetamol னால லிவர் சிரோசிஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்லீரல் தேஞ்சு போகிறதுக்கு, பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நம்ம ஊரில் இந்த டைலினால் அப்படிங்கிறது நம்ம ஊரில் என்ன மாதிரி ஃபார்ம்லலாம் இவ்வளோ ஈஸியாக நம்ம கடையில் கிடைக்குது அப்படின்னா, சாரிடான்ங்கிற மாத்திரை நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இது paracetamol தான். அதில் கூட கெஃபினும் ஃபைவ் ஃபிஃப்டி எம்ஜி போடுறாங்க. vicks action five hundred மாத்திரை வாங்கி யூஸ் பண்ணுறோம். குறிப்பாக அதெல்லாம் மளிகை கடையிலே கிடைக்குது. இதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, மெடிக்கலில் வாங்குறதில்ல, மளிகை கடையில் கிடை கிடைக்கிற அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. இந்த ரெண்டு கா பிராண்ட் நேமில் தான் மிக அதிகமாக ம மருந்து வந்து ஓடிசியை நம்ம போய் வாங்கி மளிகை கடைகளில் கிடைக்கிற paracetamol. இது ரெண்டும் சிவியராக சைடு எஃபெக்ட் வரக்கூடிய மருந்துகள். அதே மாதிரி மெடிக்கலில் போய் வாங்கினோம்னா அது டோலோங்கிற பிராண்ட் நேமில் இருக்கலாம், paracetamol இருக்கலாம், கால்பால்னு இருக்கலாம். இது எல்லாமே வந்து பெயர்கள் தான் வேறையோ தவிர உள்ளக்கிற பொருட்கள் பொருள் ஒரே ஒரு பொருள் தான், அசிட்டோமினோஃபின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். இது இன்னைக்கு நேற்று வந்த மருந்து இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷத்துக்கு முன் அளவுக்கு இந்த மாத்திரை யூஸ் பண்ணி எழுபது வருஷமா அந்த மருந்துகள் யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இதோட நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நல்ல ஒரு mild to moderate pain relieve பண்ணும். ஒரு லேசான முதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற தலைவலி, பல்வலி, தசை வலி, இதுக்கெல்லாம் நல்ல அருமையான எஃபெக்டிவாக இருக்கும். ரெண்டாவது, ரொம்ப ஹைப்பர் தெர்மியா இருக்குது, நிறைய காய்ச்சல் இருக்குது அப்படின்னா உடனே காய்ச்சலுக்கான ஒரே ஒரு ட்ரக் ஆஃப் சாய்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா paracetamol தான். It's good. ரொம்ப அதிகமாக காய்ச்சல் போச்சு நம்ம உடம்போட உள்ளுறுப்பு பாதிக்கக்கூடாது, அப்போ மருந்து போட்டோம் அப்படின்னா குறையும். அது நிறைய ஃபார்மில் பேராசிட்டமால்ங்கிற அசிட்டோமினோஃபின் வருது, இன்ஜெக்ஷனாக வருது, ட்ராப்ஸாக வரலாம், சிரப்பாக வருது, சப்போசிட்ரி ஆசனவாய் வழியாக குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய சப்போசிட்ரியாக வருது, டேப்லெட் ஃபார்மில் வருது, ட்ரிப்ஸாக வருது. இப்போ இப்போ வந்து நம்ம குளுக்கோஸ் எப்படியா இருக்கோம் அதே மாதிரி paracetamol ஃப்ளூயிடாக வருது. இதெல்லாம் ப்ராப்பராக உங்கள் டாக்டரோட சூப்பர்விஷனில் ஒரு குறைந்தபட்ச அக்யூட் கண்டிஷனுக்கு பயன்படுத்தலாம். அதை தவிர இதையே லாங் டேர்முக்கு பயன்படுத்த முடியாது. ஆனால் பெரும்பாலான நபர்கள் இதை லாங் டேர்ம் டாக்டரோட அட்வைஸே இல்லாமல் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். எனவே கடைகளில் போய் நீங்கள் வாங்கி சாப்பிட்ற அந்த வலிக்காக வாங்கி சாப்பிட்ற எல்லா பொருட்கள்லையுமே இந்த paracetamol இருக்கும். பேராசிட்டமாலுடைய நேரடியான ஒரு சைடு எஃபெக்ட் எது அப்படின்னா கல்லீரல் நோய் தான். இப்போ கல்லீரல் தானே, அது என்ன போய் பெருசாக என்ன ஆயிடப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கல்லீரல் நம்ம இருதயத்தை விட, ஹார்ட்டை விட அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்தது கல்லீரல். இதயம் இயங்கணும் அப்படின்னா கல்லீரலுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் கல்லீரல் வந்துச்சுனாலே அது போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷனாக மாறுறதுக்கு காரணம் ஹார்ட்டும் சேர்ந்து பாதிப்படையுது. எனவே ட்ரக் சைடு எஃபெக்டில் அதிகமாக லீடிங்கில் இருக்கக்கூடியது paracetamol இன்டியூஸ்டு side effects தான் அதிகமான பாப்புலேஷன் பாதிக்கப்படுறாங்க. அது டாக்டரோட சூப்பர்விஷனில் சாப்பிட்றதும் கிடையாது. ரெண்டாவது, ரொம்ப அன்வான்ட் ட்ரக்குங்க நிறைய ஈவன் குழந்தைகளுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்கள் ஒரு லேசாக ஒரு ஒரு கொஞ்சம் கனங்கன்னு இருந்தாலே உடனடியாக வீட்டில் கால்பால் ட்ராப்ஸ் இருந்தது, ஏற்கனவே டாக்டர் எழுதி கொடுத்தது வச்சிருப்பாங்க, டக்குன்னு எடுத்து ஊற்றி விட்றாங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு ஒரு நூற்றி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வர்ற வரைக்கும் அந்த காய்ச்சல் வந்து நார்மல் தான், அதை அலோவ் பண்ணலாம். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு கோல்டு ஸ்பாஞ்சிங் பண்ணுங்க. நல்ல பச்சை தண்ணியில் ஒரு டவலை புழிஞ்சி உடம்பு ஃபுல்லாக நல்லா தொடச்சி விடுங்க. ஒரு பத்து நிமிடம் நல்லா தொடர்ச்சியாக தொடச்சி விடுங்க. ம அண்டர் ஆர்மில், அக்குள் பகுதியில், தொப்புள் பகுதி, மண்டையில் இங்கெல்லாம் வந்து நார்மலாக பிளைன் வாட்டரில் பத்து போடுங்க. பிளைன் வாட்டரில் போட்டு டவல் மேலே போட்டு விடுங்க. இதுலேயே டெம்பரேச்சர் கம்மியாயிடும். டெம்பரேச்சர் அதிகமாகுதுன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனாக இல்லை வைரல் ஃப்ளூ ஏதாவது இருக்கும். அதோட அந்த கிருமிகளை வெளியேற்றுறதுக்கான ஒரு ப்ராசஸ் தான் பாடி டெம்பரேச்சர் ஹை ஆகிறது. எடுத்தோடனே அதுக்கு மாத்திரை போடணும்னு அவசியம் கிடையாது. அந்த காய்ச்சல், அந்த சூடு நம்ம உடம்பு பா பாதிக்காமல் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. நீங்கள் மாத்திரை போட்டாலும் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் அது தாங்கும் போது திரும்ப காய்ச்சல் வரும், திருப்பி மாத்திரை போட்டு தான் ஆகணும். ஸோ ரொம்ப அதிகமாக அது ஒன் not ஒன்னுக்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் ஒரு டாக்டரை, ஒரு குழந்தைங்க டாக்டரை பார்க்குறீங்க அப்படின்னா அது அவங்க ஏஜ், அவங்களோட வெயிட்டு, வேற என்ன ப்ரீடிஸ்போசிங் ஃபேக்டர் அந்த குழந்தைக்கு இருக்குன்றதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் எழுதி கொடுத்தா அதுக்கப்புறம் நீங்கள் அதே paracetamol அந்த குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் குறிப்பிட்ட டோஸில் கொடுக்கறது மட்டும்தான் சரி. ரெண்டாவது, எடுத்தோடனே நீங்கள் காய்ச்சலுக்கு மாத்திரை கொடுக்கறதுனால உண்மையிலே என்ன ப்ராப்ளம் இருக்குன்னே கண்டுபிடிக்கவே முடியாமல் போயிடுது. ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா paracetamol கொடுத்து கொடுத்து காய்ச்சல் அப்படியே ஆஃப் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இன்ஃபெக்ஷன் அப்படியே இருக்கும். பத்து நாள் பதினஞ்சு நாள் நாளும் விட்டு விட்டு காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். அதை முதல்ல நம்ம அலோவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ப்ராப்பராக ஒரு இன்வெஸ்டிகேஷன் பார்த்து உங்கள் டாக்டர் அதை சரி பண்ணியிருப்பாங்க. எனவே ஓடிசியாக நீங்களாக போய் வாங்கி சாப்பிட்ற மருந்துகளில் இந்த வகை மருந்துகளை நீங்கள் தவிர, இது எவ்வளோ விளம்பரம் வருது, அந்த காய்ச்சல் மாத்திரை, தலைவலி மாத்திரை, ஏகப்பட்ட விளம்பரங்கள் வருது. எந்த விளம்பரங்கள்லையும் இதனால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட் பற்றி அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னாங்கன்னா அது எவ்வளோ மில்லியன் டாலர் பிஸ்னஸ் இந்த paracetamol அப்படிங்கிறது, டோலோ அந்த பிராண்டில் வர்றதெல்லாம். அதே மாதிரி இந்த paracetamol வரக்கூடிய மற்ற சைடு எஃபெக்ட், வயிறு புண்ணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கேஸ்ட்ரைட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கொமட்டல் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பசியின்மை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, உடல் சோர்வு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது தொடர்ச்சியாக எடுக்கிறவங்களுக்கு. ட்ரக் டிபெண்டன்சி வரலாம். இதை போட்டால் தான் எனக்கு தலைவலிக்குது, போட்டால் தான் தலைவலி நல்லாகுது நல்லாகுதுன்னு அதை போட்டு போட்டே அப்படியே பழகி அது மேலே அடிக்ட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. எனவே please try to avoid O T C paracetamols unless உங்கள் டாக்டர் ப்ரெஸ்கிரைப் பண்ணுறாங்க, குறிப்பிட்ட நாள் கொடுக்குறாங்கன்னா அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே அந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆகுதுன்னா அது ஏன் அது வருதுன்றதை கண்டுபிடிச்சி அதற்கான ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணுமே தவிர இந்த paracetamol paracetamol பேரில் வராது. நான் சொன்ன மே முன்னாடி சொன்ன அந்த பிராண்ட் நேமில் தான் வருது. அதை எல்லாத்தையும் பார்க்கும்போது கீழே அது paracetamol தான் இருக்கும். படித்து பார்த்து கரெக்டாக அதை தேவைக்கு மட்டும் பயன்படுத்திட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.